ம் ம் உங்கள் அண்ணன் பண்ணுற மாதிரி இருக்கு.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, டுடே Sunday, Sunday ஸ்பெஷல் நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னா, நம்ம வந்து சிக்கன் கிரேவி தான் வைக்க போகிறோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா எட்டு, காலையில் எட்டுல நைட்டு எட்டு, எட்டு மணி ஆயிடுச்சுலங்க, மணி எட்டு. இந்நேரத்துக்கு கருவா வந்து சிக்கன் வந்து எடுத்து வந்திருக்காங்க. அரை கிலோ தான் எடுத்து வந்திருக்காங்க. இதை நம்ம வந்து வெங்காயம் தக்காளிலாம் போட்டு அரைச்சி ஊற்றி குழம்புலாம் வைப்போம்ல, அந்த மாதிரி வைக்காம சும்மா வதக்கி விட்டு சாப்பிட போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ரெண்டாவது மழை வேற வந்துருச்சு, நம்ம ஊரில் நல்ல மழை. அதனால கிளைமேட்டுக்கு எதுவும் சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்னார். அவரும் இப்போ எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு இருக்காரு, தொப்பையை குறைக்கணும், ஃபிட்னஸாக உடம்பு வச்சுக்கணும், ஃபிட்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. அது பேர் என்னங்க,
சிக்ஸ் பேக் வைக்க போறாரு.
கருவா வந்து சிக்ஸ் பேக் வந்து வைக்க போறாராம்.
கம்முனு இரு.
அதனால இவரும் இப்போ ஒர்க் அவுட்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அதனால யூடியூப்லலாம் ரெகுலராக பார்த்துட்டு இருக்காரு, என்னென்ன சாப்பிடணும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னை மாதிரி அவர் ஃபிட்னஸ் கிளாஸ்லலாம் சேர்ந்து எக்ஸசைஸ்லாம் பண்ணலை, அவராக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு அவருக்கு போட்டி யார் இதுல ஃபர்ஸ்ட் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அதனால சிக்கன் சாப்பிடலாம்னு சொன்னாங்க. அதனால இப்ப சிக்கன் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை நம்ம எப்படிலாம் சமைக்க போறோம் அப்படின்றத பத்தி தான் இந்த vlogல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணா பாருங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம ரெகுலரா போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வீடியோக்குள்ள போயிடலாம். நான் வந்து இதுக்கு வந்து சிட்டு பல்லாரியில ஒரு மூணு பல்லாரி வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். ரெண்டு தக்காளியே தண்டு அந்த இதோட சேர்த்து கட் பண்ணிட்டு ஒரு ஒன்றரை தக்காளி அளவு வரும். அந்த தக்காளியை நான் வந்து நல்லா பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா பச்சை மிளகா நான் வந்து கட் பண்ணிக்க போறேன். அதுக்கு அடுத்தது வீட்லயே நம்ம ரெடி பண்ணி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கு அடுத்தது இந்த பட்டை கிராம்பு, அதுக்கு அடுத்தது இந்த பிரிஞ்சி இலை, இந்த இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த அன்னாசி பூ, பிரிஞ்சி இலை, அதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு அடுத்தது சிக்கன் ஆயில், அவ்வளோதான். இதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு வந்து பண்ண போகிறோம். முக்கியமாக நம்ம வந்து மசாலா வந்து இந்த தடவை நம்ம வாங்கிட்டோம். முதல்ல நம்ம ஒரு தடவை வந்து குழம்பு வைக்கும் போது பாத்திரத்தில் ஒரு டம்ளர் கடை வாங்கி வச்சேன். குழம்பு சூப்பராக இருந்தது. அதனால காசு கொடுத்து நான் வந்து வாங்கிட்டேன். அரை கிலோ வாங்கினேன் இரநூறுவான்னு சொல்லிட்டு. அதனால அந்த மசாலா போட்டு இன்னைக்கு நம்ம வந்து பண்ண போகிறோம். என்ன மீனா நீ டயட்ல இருக்கன்னு சொன்ன, சிக்கன்லாம் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நினைப்பீங்க. சிக்கன்லாம் தாராளமாக சாப்பிடலாம், எல்லாமே சாப்பிடலாம், ஆனால் அளவாக சாப்பிடணும். இவ்வளோதான் நம்ம வயிறு, அதுக்குரிய மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால ஐயோ கிடச்சிருச்சு அப்படின்ட்டு பாயாமல் கொஞ்சம் தான் சாப்பிடணும்னு சொன்னாங்க. அதனால சும்மா ஒரு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் அதுக்கு மேலே சாப்பிட மாட்டேன். இப்போ நம்ம வந்து பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ அடுப்பை வந்து பற்ற வச்சிடலாம். என்ன இன்னும் ஆனால் சிலிண்டர் தீரவே இல்லை. எப்போ வாங்க தெரியுமா? ஷூட்டுக்கு போயிருந்தப்போ வாங்க.
நம்ம வீட்டில் இருக்கிறோம்,
அதை சொல்லு.
நம்மளே ஊர் சுற்றிட்டு அலையிறோம்.
ஆயில் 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 வந்து தீர்ந்துருச்சு. இப்போ நம்ம ஆயில் வந்து ஊற்றிக்கலாம். எங்க நாளைக்கு திண்டல் போனீங்கன்னா வாங்கிட்டு வந்துரு. சரியா?
கம்மியாக போதும் போதும் போதும்ப்பா, அதை வச்சே பண்ணிக்கலாம்ப்பா.
கா ஏங்க ஏங்க வெங்காயம் தக்காளி வதக்க வேணாமா?
போதும், அதை வச்சு வாங்க.
ஏங்க இங்கே பாரு, இந்த எண்ணெய் காமி. இந்த எண்ணெய் சிக்கனுக்கு போதும்னு சொல்றவர்.
போதும்.
சரி ஓகே, ஆயில் வந்து கம்மியாக சேர்க்கணுன்றாரு. இதுக்கு வந்து நம்ம கடுகு போட வேண்டாம், சோம்பு நம்ம வந்து போட்டுக்கலாம்.
நோ ஆயில்.
இன்னைக்கு உங்கள் வீட்டில எல்லாம் நீங்கள் என்னென்ன சமைச்சிங்க, உங்களுக்கு இந்த Sunday எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. கருவேப்பிலை இல்லை, கொத்தமல்லி தழை இல்லை, புதினா தழை இல்லை. ஏன் அப்படின்னா இந்த வாரம் நம்ம வீட்லேயே இல்லை, நம்ம ஊருக்கு போயிட்டோம் வியாழக்கிழமை.
இவன் யாரு? அவனை தூக்க சொல்கிறான். வா, சிக்கன் சாப்பிடலாமா? ஏச்சு சிக்கன் ரெடி ஆயிடுச்சா?
சாப்பாடு வச்சிருவாங்க, குக்கரில் வச்சிருவா, வடிச்சிருவா.
டக்குன்னு ஏதோ ஒன்று பண்ணுப்பா. குக்கரில் வைக்க வடிச்சிரு.
சரி ஓகே.
குடி ஓடுங்க, இப்போ தண்ணி குடிச்சிட்டாங்க, ஓடுங்க, கீழே இறங்குங்க.
அதுக்கு வந்து உரைய வந்து வச்சு விட்டேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டதுக்கு அப்புறமா நான் வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி வச்சு வந்து சரி, தக்காளி நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நம்ம சிக்கனை வந்து தூக்கி கொட்டிடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ நான் வந்து சிக்கனை வந்து சேர்க்க போறேன். ஓகே, நம்ம வாங்கி வச்சிருக்கோம்னு சொன்னோம்ல, என்னம்மா சாரிம்மா, நம்ம வாங்கி வச்சிருக்கோம்னு சொன்னோம்ல அந்த பொடி, இந்த பொடி தான்.
எப்படி கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாம போட்டேனா? தம்பி ஃப்ரிட்ஜை திறக்கா தம்பி, உரப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம், கூட போயிடுச்சுன்னா போச்சு. சரியா? இப்போ நம்ம வந்து அந்த வாங்கி வச்சிருக்கோம்ல பொடி, அந்த பொடியை நம்ம வந்து சேர்த்துட்டோம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான், எதுவுமே பண்ண மாட்டேன். கொஞ்சம் நேரம் கழிச்சு சிக்கன்லாம் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம், முக்கால் வேக்காடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய் பால் சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் திருகி போட்டுக்கலாம். என் மச்சான் வந்து இப்படிதான் செய்வார், சூப்பராக இருக்கும். ம் தேங்காய் வேணுமா? நாங்கெல்லாம் சின்ன வயசுல அப்படிதான். எங்க அம்மா வந்து இந்த புளிக்குழம்புக்கு இந்த மாதிரி கறி குழம்புக்குலாம் வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சிருப்பாங்க, தேங்காயும் திருகி வச்சிருப்பாங்க. என்ன பண்ணுவோம்னா வெங்காயம் தக்காளி கூட சேர்த்து இந்த தேங்காயும் அள்ளி சாப்பிடுவோம். இந்த மாதிரிலாம் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. என் பிள்ளை வந்து அம்மா தேங்காய் கொடுமா, அம்மா தேங்காய் கொடுமான்னு சொல்லும் போதெல்லாம் என்னோட சின்ன வயசு ஞாபகம்லாம் எனக்கு வந்து வந்துட்டு போகும். உனக்கு?
உங்களுக்கு அது அப்படி.
ம்
எங்களுக்கெல்லாம் அரைச்சிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம தேங்காய், இந்த வெங்காயம், அந்த வெங்காயம் இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கிட்டு இருப்பாங்களா அம்மியில்.
அது அப்படியே
அப்போ போய் கையை விட்டு கையை விட்டு அள்ளிட்டு வந்து திம்போம் நாங்கள். எங்கள் அம்மா இந்தாங்கடா அப்படியே எடுத்துகிட்டு போய் தின்னுங்கடா, குழம்புக்கு எதை போட்டு நான் வைக்கிறது அப்படிங்க.
ஆமா, இப்பதான் மிக்சி. முதல்ல எல்லாம் அம்மிக்கல் ஆட்டாங்கல் அந்த மாதிரி தானே. என்னங்க எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு, இந்த வீட்டுக்கு மாவாட்டுவோம்ல, அப்போதைக்கெல்லாம் எங்க அம்மா ஆடிச்சுன்னா நானு இல்லைன்னா எங்க அக்காங்க ரெண்டு பேத்துல யாராச்சும் ஒரு ஆள் வந்து இப்படி தள்ளி விட்டுக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரிலாம் எனக்கு ஞாபகம் இருக்கு, நல்லா ஞாபகம் இருக்கு எனக்குலாம். இப்பதான் கிரைண்டர் பெருமானம். இப்ப கிரைண்டர் இருந்து கூட கிரைண்டர்ல அரைக்கிறது இல்ல, மாவு பாக்கெட் இருக்கு.
இல்லை கிரைண்டர் வந்து யார் அரைக்கிறது? ஒன்றுக்கு ரெண்டு கிரைண்டர் மூணு கிரைண்டர் வாங்கிட்டு வந்திருப்பாங்க கல்யாணம் முடிக்கும் போதெல்லாம். பூரா இப்போ இருபது ரூபா முப்பது ரூபா போட்டால் மாவு பாக்கெட்டு வேறு.
மாவு பாக்கெட் எதுக்கு பொழப்பத்து போய் அரைக்கிறது அப்படின்னு. இப்ப முக்கா வேக்காட்டுல இருக்கு கறி வந்து, அதனால நான் அந்த தேங்காய் வந்து இப்ப வந்து சேர்த்துக்க போறேன். நான் வந்து தேங்காய் பால் மாதிரி அரைச்சு ஊத்தலாம் அப்படின்னு கருவா வந்து என்ன சொன்னாருன்னா, இல்ல இப்படியே போடு அப்படின்னு சொன்னாரு. நானும் இந்த மாதிரி போட்டதில்ல, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். யோசிச்சு தேங்காய் வேணுமாடா? பாவுடியா போட போறேன் அம்மா.
தேங்காய் போட்டால் இதாயிருமோ?
ம்
போட்டு
புரியல.
கெட்டு போயிருமோன்ற.
நைட்டுக்கு ஓ இருக்குமா காலையில முடிக்க?
நீங்கள் ரெண்டு பீஸ் தானே சாப்பிடுவீங்க, அதான் கேட்டேன்.
நான் ரெண்டு பீஸ் சாப்பிடுவேன், நீ சாப்பிட மாட்டியா? நீ நல்லா சாப்பிட, தம்பி நல்லா சாப்பிடுவேன். தம்பி அந்த ஸ்க்ரீன் அது கம்பி பிச்சுக்கிட்டு கீழே விழுந்துரும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்துச்சுன்னா கறி வந்து நல்லா வெந்துடும். ஏன்னா முக்கால் வேக்காட்டில் தான் நம்ம வந்து தேங்காய் வந்து போட்டிருக்கோம். ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். அதுங்காட்டி சோறும் வெந்துடும், கறியும் வெந்துடும். நம்ம சுட சுட சாப்பிடலாம். கிளைமேட்டுக்கு குளிருது, சில்லுன்னு இருக்கு. மழை வந்து எங்கள் ஊரில், உங்கள் ஊர் சைட்லாம் மழையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த அரிசி என்னன்னே தெரில, குக்கரில் வச்சாலும் குழஞ்சி வேகுது. சமையல் வேலை வந்து முடிஞ்சுச்சு. சுட சுட ஒயிட் ரைஸ், ஆவி பறக்க ஆவி பறக்க ஒயிட் ரைஸு சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. பதமாக தான் வலிச்சேன், குழஞ்சி வச்சு. அரிசி சரியில்லைன்னு நினைக்கிறேன். யோஜி இங்கிட்டு வாமா. இது தம்பிக்கு.
போதும் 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 போதும்.
யாருக்கு?
எனக்கு எனக்கு போதும் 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 போதும்.
ஊ சோறு வந்து சிந்துருச்சு. இது ராபர்ட்டுக்கு,
வச்சு போய் கையை கழட்டு போ. கையை தரையில் வச்சியா? ஆ இப்போ கையை கழட்டு ஓடு போ.
இது எனக்கு, இது ராபர்ட்டுக்கு, இது எனக்கு. தம்பி சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை. அவனுக்கு நசி கொடுத்துரு. நான் டேஸ்ட் பண்ணி பா யோஜி தள்ளுமா.
ஆனா
ம்
இத குட்டியா அன்னைக்கு குட்டி
அம்மாட போய் அம்மாட போய் உட்கார, அப்போ தான் தெரியும் நீ.
இங்கே வந்து உட்காரு, அப்பதான் பேச முடியும். இங்கே வா.
ஆ
ஆனா வீடு கட்டினே.
ஆ சரி, வீடு கட்டு, உட்காரு உட்காரு. உன் பிளேட் எடுத்து சாப்பிடு, உட்காரு. யோஜி காலையில மாதிரி குட் பை யோஜிக்கு. காலையில போட்ட சோறை சாப்பிட்டான்ல, அந்த மாதிரி இப்போ சாப்பிடுவோம். நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இனிமேல் இப்படியே செஞ்சிடலாமோன்னு தோணுது.
ஆ
ம் நல்லா இருக்கு. உங்கள் அண்ணன் பண்ணுற மாதிரி இருக்கு. சூப்பர். வாங்க சாப்பிட்லாம். மணி எத்தனைங்க? ஒன்பதாயிடுச்சு மணி. மணி பார்த்தீங்கன்னா எட்டே முக்கால்.
குடிக்காடு
முக்கால் மணி நேரத்தில் வேலையை வந்து முடிச்சிட்டோம்.
குட்டி பிள்ளை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நீங்களும் வீடியோக்குள்ளே வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
இது மட்டும் சொல்லு பாய். என்ன இன்னைக்கு சமையல் சொல்லு.
கறி குழம்பு.
கறி குழம்பா? நல்லா இருக்கா?
வேற?
எனக்கு.
இப்போ எதுக்கு சோத்தை போட்டு அப்படி பேசிட்டு இருக்க?
சரி, ஓகே, பாய் சொல்லி ரோஜித்.
பாய் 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 பாய்.
பாய்.